கடந்த 14ஆம் தேதி மீன்பிடி தடைக்காலம் முடிவுக்கு வந்ததையொட்டி அன்று நள்ளிரவில் விசைப்படகுகளில் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். ஒரு வாரம் கழித்து நேற்று இரவு விசைப்படகுகள் கரை திரும்பின. அதிகளவில் மீன்கள் கிடைத்ததால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று மீன்களை வாங்க பொதுமக்களும் வியாபாரிகளும் சென்னை காசிமேட்டில் குவிந்தனர். இதனால் அதிகாலை முதலே கூட்டம் அலைமோதியது. நள்ளிரவில் ஏல முறையில் மீன் விற்பனை நடைபெற்ற நிலையில் பொதுமக்களும் வியாபாரிகளும் போட்டி போட்டு மீன்களை வாங்கி சென்றனர். வஞ்சிரம் கிலோ ஒன்று 900 முதல் 950 ரூபாய் வரை விற்பனையானது. பாறை, சங்கரா, பால்சுரா போன்ற மீன்கள் 400 முதல் 500 ரூபாய்க்கும், இறால் 400 ரூபாய்க்கும், கடமா 350 ரூபாய்க்கும் விற்பனையானது. சிறிய வகை மீன்கள் 200 முதல் 300 வரை விற்பனை செய்யப்பட்டது. இதேபோல் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை மீன் சந்தையில் ஏராளமான பொதுமக்கள் மீன்களை ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். சங்கரா மீன் கிலோ ஒன்றுக்கு 300 ரூபாய்க்கும், கவலை 100 ரூபாய்க்கும், கனவா மற்றும் காணாங்கத்தை மீன்கள் கிலோ ஒன்று தலா 200 ரூபாய்க்கும் விற்பனையானது. வரத்து அதிகரித்துள்ள நிலையில் மீன்கள் விலை சில நாட்கள் குறையும் என்று மீன் வியாபாரிகள் தெரிவித்தனர்.
ஆக்சுவலாக நான் வந்து மீன் அங்கேயே எம்ஜிஆர் மார்க்கெட் இருக்குது. மீன் விலையெல்லாம் பார்த்தோன்னா அங்கெல்லாம் ரேட்டு இங்கேருந்து வாங்கிட்டு போய் தான் அங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. ரேட்டு வந்து இதை விட பார்த்தோம்னா ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா தான் அங்கே விற்கிறாங்க. இங்கே வந்து வாங்கும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. மீன் வந்து இப்போதைக்கு நிறைய மீன் வந்திருக்கு. இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து எறா வாங்கியிருக்கேன். அங்கே வந்து வாங்க போனால் 350 ரூபா, இங்கே 250 ரூபாய் கிடைக்குது. நகர மீன் வாங்கியிருக்கேன். நகர மீன் வந்து அங்கே வாங்க போனால் 300 ரூபா, இங்கே 230 ரூபாய்க்கு தந்துருக்காங்க.
வஞ்சிரம் வந்து 1500 போகுது, குடவை வந்து 500, இறா வந்து 350, அதுக்கப்புறம் சங்கரா வந்து 300. மீன் அதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வர வர கொஞ்சம் கம்மியாகும் கண்டிஷன்.
இது 2-3 தினங்களாக தமிழ்நாடு பூரா மீன் வரத்து வந்துகிட்டு இருக்கு. எந்த விதமான இதெல்லாம் மீன் வரத்து நல்லா வந்திருக்கு. மக்கள் நல்ல முறையில் வர்றாங்க. ஒரு மலிவான விலையில் கிடைக்குது, தரமான மீன் கிடைக்குது. ரேட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் வந்து ஒரு 300 ரூபா விற்கிது. வஞ்சிரம் வந்து 1400 ரூபா கிலோ அளவில் போகுது. மற்றபடி நண்டு வந்து 400 ரூபா போகுது. அந்தந்த தரமான மீன்களுக்கு ஏற்ற மாதிரி விலை போயிட்டுருக்கு. மக்கள் வந்து வாங்குறதும் அதிக அளவில் இப்போ வந்துட்டு இருக்காங்க.